எங்க ஆட்சியோட திட்டங்களின் மூலமா தலித், பின்தங்கி இருக்கிறவங்க, தேவைப்படுற எல்லாருக்கும் உதவி போய் சேருது. இந்த திட்டங்களின் மூலமா இவங்களோட வாழ்க்கை மாறிட்டு இருக்கு. இந்த அழகான மாற்றத்தை பார்க்கும்போது எங்க மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் தனிப்பட்ட முறையிலையும் என் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. நான் உங்க எல்லாரையும் விட வித்தியாசமானவன் கிடையாது. நான் உங்கள தான் என்னோட குடும்பத்தை பாக்கறேன். அதனால எப்பெல்லாம் என்ன எதிர்கட்சியை சேர்ந்தவங்க தப்பா பேசுறாங்களோ, எப்பெல்லாம் இவங்க என்ன பார்த்து மோடிக்கு குடும்பமே இல்லைன்னு சொல்றாங்களோ, அப்ப எனக்கு முதல்ல உங்க ஞாபகம்தான் வரும். யாருக்கிட்ட உங்கள மாதிரி சகோதர சகோதரிகள் இருக்காங்களோ அவங்கள பார்த்து ஒருத்தரால எப்படி அவங்களுக்கு குடும்பமே இல்லைன்னு சொல்லலாம்? உண்மையை சொல்லணும்னா நீங்க எல்லாருமே எனக்கு துணையாய் இருக்கீங்க. கோடிக்கணக்கான தலித்தை சேர்ந்தவங்க, பின்தங்கி இருக்கிறவங்க, இந்த நாட்டுல இருக்கிற எல்லாருமே என் குடும்பம் தான். நான் என்ன ரொம்ப அதிர்ஷ்டசாலியா தான் நினைக்கிறேன். நான் தான் மோடி உடைய குடும்பம்னு சொல்லும் போது பெருமைப்படுறேன்.